படங்களில் இடைவேளை தேவையில்லை. Director Seenu Ramasamy. Fine, super, hats off. Okay, ஆமாம், இங்கிலீஷ் படத்துலலாம் இன்டர்வல் இருக்காது. இன்னொரு விஷயம், நான் வந்து சின்ன வயசில் வந்து கொட்டாயில், சினிமா கொட்டாயில் முறுக்கு விற்றுவோம். முறுக்குனும் அதனால் சினிமா ஒரு தேட்டர் உள்ளே என்னதான் நடக்குது தெரியும். அப்போல்லாம்ப்பா நாங்கள் புளி சோறு கிளி சோறு எடுத்துன்னு வருவாங்க, சாப்பிடுவோம். இப்போ கான்டீன் குள்ளார போனாலே காலி, அஞ்சாயிரம் ரூபாய் காலி. அதுவும் யார் குடும்பஸ்தனா பணம் பார்க்க போனான். அது ஏதோ ஒரு தள்ளின்னு வந்து அது இன்டர்வியூவில் விட்டு கூட இடையில எவனா விளாண்டுட்டு இருப்பான், இவர் பார்த்துருப்பார், பெஜார் ஆகிட்டார். பட் நான் பார்த்துருக்கேன்ப்பா, இடைவேளை நேரத்தில் கூட விட்ட மாட்டான், நக்கின்னு இருப்பான், சப்பின்னு இருப்பானுங்க. சி, சினிமா தேட்டர் நடத்துறாருங்க, லாட்ஜி நடத்திட்டு போங்க, எல்லாம் சினிமா தேட்டர்லாம் போடுங்க. இடைவேளை வேணாம், ஒரு கிழிப்பு வேணாம். என்ன சினிமா படம், மயிறு படம்? மக்கள் சின்ன பிள்ளைலாம் கெட்டு போகிறதுக்கு நீ வச்சுன்னு இருக்கிறதுக்கு பேர் அரசாங்கத்துக்கு வரி வருதுன்றதுக்காக பிள்ளைங்கள்லாம் கெடுப்பீங்க. இதுக்கு ஒரு சினிமா தேட்ரு எல்லாம் அழிச்சு ஊழிச்சு விடுங்க, இல்லைன்னா இயற்கை வந்து அடிச்சு நொறுக்கிட்டு போடும், அப்புறம் எல்லாம் கடலுக்குள்ளே போயிடுவீங்க. கடந்த ஆண்டில் மட்டும் தமிழகத்தில் எண்பத்தி மூணு அரை லட்சம் பேருக்கு பாஸ்போர்ட் விநியோகம். வா வா வா, சூப்பர் ஹேட்ஸ் அப் பா. மத்திய அரசாங்கமா பாஸ்போர்ட்டு உங்கள் கஸ்டடியாக இருக்குது தெரியல, அது விட்டுருக்கேன், உங்கள்கிட்ட தான் இருக்கணும். வர பதினேழாம் தேதி பிரதம மந்திரி அவர்களே, மோடி அவர்களே, உங்களுக்கு வந்து எழுபத்தி ஐந்து வயது முடுகிறது, மேற்படி நீங்கள் ரிட்டையர்டு ஆகணும், சரி ஓய்வு எடுக்கணும், அதை பற்றி விட்டுருங்க. அமெரிக்காலாம் போறீங்க பாருங்களா, எண்பத்தி மூணரை லட்சம் பாஸ்போர்ட். பாப்பா பாப்பா பாப்பா, என் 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 அருமை செல்லங்கள் படித்தவன் இளைஞன் இன்ஜினியர் எல்லாம் அனிமா அமெரிக்காவுக்கு போயிடுவான். அப்படியே இந்த அரசியல்வாதிகள்லாம் எங்கள் ஓட்டு போடுறதுக்கு அவனும் இருக்க போகிறது, நாங்கள் எல்லாம் பாஸ்போர்ட் வாங்கிடுவோம், எல்லாம் போயிடுவோம். எங்கள் ம ரோட்டில் மல்லாகா அரசியல்வாதி மல்லாகா பட்டுக்குன்னு ஏசியை தூக்கின்னு அப்படியே நடு ரோட்டில் நாராதியே சாவ போகிறோம். அதுதான் நடக்க போகுது, கிளைமேக்ஸ் அதுதான். ஏப்பா இவ்வளோ ஏமாத்திட்டு இருக்கிறானுங்களாப்பா எத்தனை வருஷமாப்பா? அதனால் நடு ரோட்டில் அப்படியே மல்லாகா எச்சியை துப்பிக்கின்னு வெள்ளை வேட்டின்னு அசிங்கமாக அவரை அளவுக்கு அரசியல்வாதிலாம் சாவ போகிறோம், நாங்களாம் ஃபாரின் போக போகிறோம். ஆ my dear beautifuls, இந்த திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையில் இருக்கிற மணமக்களே, இந்த நாளைக்கு கல்யாணம்னு வச்சுக்கோங்க, இந்த கல்யாண மண்டபம் பக்கத்தில் இந்த ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் வைக்கிறீங்களா, வைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விளம்பரங்கள் தவறு. இந்த மாதிரி இந்த பேனர் வைக்கிறது, அந்த அந்த கல்யாணம் கட்டிக்கிற பொண்ணு வந்து அந்த மாப்பிள்ளையை வந்து கட்டி பிடிச்சிக்கிறது, போசு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நல்லா இல்லை. இது இது எல்லாத்துக்கும் பண்ணுறாங்க கண்ணீர் அஞ்சலி அதுக்கு இது. நான் எதை சொல்ல வரதை சொல்லி விட்டுறேன். காலையில் டீ குடிக்கும்போது பார்த்தோம் பெரிய ஃப்ளக்ஸு, அது வந்து கண்ணீர் அஞ்சலி. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஃப்ளக்ஸு, அது ராத்திரியோ கா என்னமோ திருமணம், ஒரு ஒரு பெரிய அஞ்சலி பக்கத்தில் போய் கல்யாணம் அந்த ஃப்ளக்ஸு கூட தப்பு. எனக்கு எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான். ஏங்க அவன் யாரோ ஒருத்தர் செத்து போட்டார், அதுக்கு போய் ஏற்கனவே சொல்கிறானுங்க கல்யாணம் வந்து தாலி காட்டில் சுருக்கு கயிறை மாற்ற ஒரு விஷயம்னு. அங்கே போய் இந்த மாதிரி வைக்கலாமா? கொஞ்சம் அறிஞ்சு புரிஞ்சு நடந்துங்க. பார்த்தா அப்புறம் அருவருப்பாக இருந்தது. அமெரிக்க தமிழர்கள் அன்போடு வழி அனுப்பினார். ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினாறு கோடி முதலீடு ஈர்ப்புடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வருகை. சென்னை விமான நிலையத்தில் வரவேற்பு.
நல்ல விஷயம், நானும் வரவேற்கிறேன். முதலமைச்சர் அவர்களே, என்னுடைய சொந்த கருத்து, நான் அவங்க பார்த்த இந்த ஏழாயிரத்தி அறநூற்றி பதினாறு கோடி முதலீடு ஈர்ப்புடன் ஒரு விஷயம், இதுக்கு பதிலாக அந்த ஏழாயிரத்தி அறநூற்றி பதினாறு பாதி பாதி டிராஃபிக் போலீஸ்காரங்களும் போலீஸ்காரங்களும் சொல்லிட்டு நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வேலை போட்டு கொடுத்துருந்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம தமிழ்நாடு சும்மா மூணு மாதத்தில் அமெரிக்கா மாதிரி பத்து மடங்கு பெருசாகிடும். எல்லாம் கையேந்தி பவனில் தொட்டு இந்த பாவம் தொப்புள் காட்டிட்டு ரோட்டில் நிற்குதுங்களா, அதுங்க முதற்கொண்டு எல்லார்ட்டையும் என்னது இதை ரீசார்ஜ் பண்ணி விடுன்னு கேட்குறாங்க போலீஸ்காரங்க. அந்த போய் ஆமாம், நடந்து போகிறவங்ககிட்டலாம் ஹெல்மெட் ஏன் போடலன்னு கேட்குறாங்க முதலமைச்சர் அவர்களை. கொஞ்சம் பார்த்து ஏதாவது மாறுதல் அடுத்த தடவை போகும்போது கொட்டுவாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பால் மீண்டும் வருகிறது. சென்னையில் ஃபோர்டு கார் நிறுவனம் பன்னிரெண்டாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். அமெரிக்காவில் இருந்து புறப்பட்டால் முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின். என்னது ஃபோர்டு கம்பெனி வருதா, பன்னெண்டாயிரம் பேருக்கு வேலையா? நான் தான் சொன்னேன், பத்து நாலு நாள் பத்து நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டேன். சும்மா கிடக்கிற அந்த ஃபோர்டு கம்பெனிக்காரங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி அதை ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். சும்மா அமெரிக்காவுக்கு போகிறேன் அங்கே போகிறேன் முதலீட்டாளர்கள்னு சும்மா புலம்பின்னு இருக்கிறீங்களே, இருக்கிறவங்க வேலை பார்க்க சொல்லுங்கன்னு கேட்டால் போய்கிட்டு இருக்கிறாரு, கேட்டுக்கிறாரு, அவனும் வந்துட்டு இருக்கான். ஆனால் johnbosco உள்மனசு என்னமோ சொல்த, மைண்ட் வாய்ஸ் என்னமோ சொல்த, பேரிடர்லாம் வருது, இவன் ஏற்கனவே போண்டி ஆக மாட்டேங்குன்னு தான் விட்டுட்டு போனான். யார் போர்டு கம்பெனிக்காரன். ஓ, ஒரு வேளை விற்கிறதுக்கு வரான் போல இருக்குது. ஆமாப்பா, ஆனால் எதுக்கு தனக்கார பார்த்தாலும் எதுக்கு எனக்கு நானே போண்டி ஆகி நஷ்டத்தில் தான் போனேன். சரி விற்றுட்டாவது போகலாம், பேரிடருக்கு உதவும். புது டெல்லி இனி போர்ட் பிளேயர் இல்லை. அப்புறம் என்னங்க, அந்தமான் தலைநகர் ஸ்ரீ விஜயபுரம் என பெயர் மாற்றம், அமித்ஷா அறிவிப்பு. அமித்ஷா அறிவிப்பா? அப்போது நான் என் மைண்ட் வாய்ஸ் சொல்கிறது தான் சரிதாங்க தான். பதினேழாம் தேதி வந்து பிரதம மந்திரிக்கு வந்து எழுபத்தஞ்சி வயது முடிகிறது. ஆர்எஸ்எஸ் அவங்க சித்தாந்தம் கொள்கைப்படி வந்து எழுபத்தஞ்சி வயசு ஆயிட்டா ஆமாம் பிரதம மந்திரியாக நீடிக்க முடியாது. அப்போ அமித்ஷா தான் வருவாரோ? சரி, நமக்கு எதுக்குப்பா அரசியல் விவகாரம், அரசியலில் இதெல்லாம் அப்புறம் சகஜம்ப்பா அப்படி சொல்லுவாங்க. ஆனால் தயவு செஞ்சு இந்த போகிறவன் வரவங்கெல்லாம் கூப்பிட்டு அந்த பேர் வைப்பீங்களே, அதாங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு எவன் எவனோ பிச்சைக்கார பேரெல்லாம் கூப்பிட்டு பேர் வைப்பீங்க. இந்த கொள்கையை மாற்றுங்க. ஊருங்க அது பாட்டு இருந்துட்டு போட்டுங்க. நாளைக்கு சரித்திரத்தில் இந்த ஊர் அந்த ஊர் அந்த ஊருன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னங்க உங்கள்கிட்ட பெரிய தலைவலி ஆகுது? கல்வெட்டுன்றீங்க அதுன்றீங்க எல்லாம். My dear beautiful peoples, good morning. ஒரு சின்ன வருத்தம். இந்த வாடிய பயிரை கண்டு வாடினேன்னு வள்ளலார் சொல்வது உண்டு, கேள்விப்பட்டு. அவருங்க தான் ஆவடி பக்கத்தில் தான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கிட்ட வாழ்ந்துருக்கிறாரு. அது எப்போ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது எழுபது அந்த காலம், அது விட்டுருங்க. நேற்று கோயம்பேடு பக்கத்தில் ஒரு கிளவி வாழைப்பழம் விற்குது. ஒரு அமெரிக்கன் அந்த பக்கம் போகிறான். அந்த வாழைப்பழம் விலை என்னன்னு கேட்குறான். அந்த வாழைப்பழம் ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி ருபீஸ் இங்கிலீஷில். சரி நான் வாங்கிக்கிட்டேன். நான் உடனே ஓடினேன். ஓடி இப்போ excuse me please throw the plant in away அப்படின்னா, I know it அப்படின்னா.
நான் அவன் பார்த்தேன், நான் சாக்கடையிலேருந்து அந்த சாக்கடை அப்படியே ஒட்டுனுங்குதுப்பா சேர்தான். அப்போது அப்போ அந்த கிழவியை திட்டுன்னு போல் எனக்கு இருந்தது. இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு அப்போ அந்த அமெரிக்கன் வந்து ஹெல்ப் பண்ணான். வாடிய கயிறை பெண் கண்டு வாடினே, அதே மாதிரி அந்த கிழவி திருட்டு கிழவியை பார்த்து அவன் வேதனைப்பட்டிருக்கான். ஸோ அதை விட்டுடுங்க. இந்த திருட்டு பசங்க, நம்ம ஊரில் இருக்கிற திருட்டு பசங்க கூட இல்லாத இல்லாத கிழவிங்க மூக்குத்தியை தான் திருடுறான், இருக்கிறவனெல்லாம் விட்டுடுறான். இந்த மாதிரி கொடுமைகள் என்னைக்கையாவது அடங்கும். ஐயோ my dear beautiful peoples, இந்த சினிமா பாலியல் பிரச்சனை முடிஞ்ச பாடு இல்லை. இந்த பாருங்க ஒரு விஷயம், இந்த பாருங்க, அதாவது இந்த மீன் பிடி தடை இருக்குது பற்றி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அதாவது மேட்டிங் சீசன்ஸ்ன்னு நம்ம அதை சொல்லுவோம். ஜீவராசிகளை நாம் பார்த்தோமானால் குறிப்பிட்ட குறிப்பிட்ட காலங்களில் மட்டும் இனவிருத்திக்காக செக்ஸ் வைத்துக் கொள்கிறது. மனிதர்கள் மட்டும்தான் சான்ஸ் எப்போ கிடைக்கும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி சான்ஸ் கிடைக்கும் போது ஆணோ பெண்ணோ தவற விடுவது இல்லை. ஆமாம், இனவிருத்திக்காக அல்லங்க, செக்ஸ் அரிப்பு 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 இருபத்தி நாலு மணி நேரமும் மனிதர்களுடைய வாழ்க்கை செக்ஸை பின்னி பிணைந்தே இருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் வேணுன்றான். செக்ஸி வந்துட்டா நல்லவர்களும் இல்லை கெட்டவர்களும் இல்லை, ரெண்டு உயிர்களின் இஷ்டம் அல்லது கஷ்டம், நிம்மதி அல்லது வேதனை. இதை உணர்ந்தவர்கள் மகான்கள். புரியுதா? ஆமாம். ஏன் பணத்து கூட நீ போய் செக்ஸ் வச்சுக்கிறிய, உனக்கு செக்ஸை பற்றி என்ன தெரியும்? செக்ஸ் தான் உலகம், செக்ஸ் தான் உலகம், செக்ஸ் தான் உலகம். செக்ஸை மதிக்க கற்றுக்கோ. லைசன்ஸ் கூடியா? Okay my dear beautiful peoples viewers, நான் பழைய சோறு அரைச்சமாவே தான் அரைச்சிக்கிட்டு இருப்பேன். சரி, ஓகேவா? அப்படியே நம்ம தலைவர் பாட்டை ஒன்று பாடிட்டு அப்படியே விடுதலை வாங்கிக்கிறேன் உங்ககிட்ட இருந்து. ஆமாம், விடுதலை உங்ககிட்ட இருந்து நானும் வாங்க வேண்டும். குரங்கு வரும் தோட்டமாடி பழத்தோட்டம், வண்டு வரும் தோட்டமாடி மலர் தோட்டம், மனிதனுக்கு தோட்டமாடி மனத்தோட்டம், அந்த மனிதன் விளையாடும் இடம் பணத்தோட்டம். மனத்தோட்டம் போடும் என்று மயவனார் கொடுத்த உடல் பணத்தோட்டம் போட்டதடி முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதடி முத்தம்மா. எல்லாம் இதான் காரணம். பணத்தாசை எல்லா தீமைகளுக்கும் வேறாக இருக்கிறது. Okay okay my dear beautiful childrens, தாத்தா உங்களுக்காக தான் புலம்பிட்டு கிடக்குறேன். ஏன்னா பாவம், எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் எந்த பாவமும் அறியாதவர்கள், எந்த பாவமும் செய்யாதவர்கள். அப்பா அம்மா செய்த பாவங்கள் தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. நான் உங்களை வந்து டெய்லி அந்த ரயில்வே ஸ்டேஷன் அந்த பிரிட்ஜு அடியில், பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் அந்த வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது, பப்ளிக் பிளேஸில், டிராஃபிக் பிளேஸில் நீங்கள் பிச்சை எடுக்கிறத பார்க்கும்போது, அப்புறம் அந்த பிச்சைக்காரன் நாய்ங்க, அதுங்க அந்த பிச்சைக்காரன் நாய்ங்களுக்கு காசு கொடுக்காதீங்க. அந்த பிச்சைக்காரங்களை எனக்கு பிடிக்காது. பிச்சைக்காரர்களை அழிக்க வேண்டும் என்றால் அதற்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணணுன்றது இல்லை, உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சொந்தமாக தொழில் தொடங்குங்க, சொந்தமாக தொழில் தொடங்குங்க. இன்னொருத்தங்கிட்ட போய் கை கட்டி வேலை செய்யாதீங்க. தாத்தா இத்தனை வயசு வரைக்கும் அவங்ககிட்ட கை கட்டி வேலை செய்யறதில்ல.
சொந்தமாக ஏதாவது திங்க் பண்ணுவேன், சொந்தமாக ஏதாவது செய்வேன், ஏமாற்ற மாட்டேன், திருட மாட்டேன். வயிற்றுக்கு சாப்பாட்டுக்கு போதும், வேலை செய்யுங்க, வேலை செய்யுங்க, வேலை செஞ்சுட்டு சாப்பிடுங்க. பிச்சை எடுக்காதீங்க, பிச்சை எடுக்கிறது பாவம், கடன் வாங்குவது கடன் கொடுப்பது பாவம். தயவுசெய்து சின்ன பிள்ளைகளே, தாத்தாவா.